தனுசு ராசிக்காரர்கள் சிவன் பாதத்தை சரணாகதி அடைவதும், ஹார்மோனல் இம்பேலன்ஸும் பிபி சுகர் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், இந்திராட்சி கவசம் சோத்திரத்தை கேட்க கேட்க உங்களுக்கு இந்த வருடம் புத்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதிகமாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பும், தனம் பெருகக்கூடிய அமைப்பும், வீடு மனை பிராப்தங்கள் அமையக்கூடிய அமைப்பும், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஏற்படுவதும், தொலைதூரத்தில் கடல் கடந்த உறவினர்கள் பிள்ளைகள் அவர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவதும், சுபவிரயங்கள் வீடு கட்டுவது, இன்டீரியர் மாற்றுவது, புது வீடு கட்டுவது, ஏற்கனவே வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்குவது என்றெல்லாம் சந்தோஷங்கள் காணப்படுவதும், தொழிலில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படுவதும், அதே சமயம் உடற்பயிற்சி அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் தனுசு வருவார். அர்த்தாஷ்டம சனியில் உள்ளீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். ஞான மார்க்கங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய ராசி தனுசு. கோயில் விழாக்கள், கோயில் கைங்கரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குலதெய்வத்துக்கு அதிகமாக சென்று வரக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டக்கு டக்குன்னு அனுகூலங்கள் காணப்படுவதும், மனதில் ஒரு சந்தோஷங்கள் காணப்படுவதும், குடும்பத்தில் புதிய ஒரு அமைப்பு ஏற்படுவதும், உற்சாகம் ஏற்படுவதெல்லாம் ஏற்படும். பெண்களுக்கு யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு என்பதை தனுசு ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பதுடன் கடல் கடந்த அதிகமான பயணங்களை மேற்கொள்வதும், வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவதும், கடல் கடந்த தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் கொடிகட்டி நிற்கக்கூடிய ராசி தனுசு.